Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் நூற்றி எண்பத்தி நான்காவது நாமம் தொடங்கி நூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் நிஸ்துலாயை நமக என்பதாகும். ஈடற்றவள், ஒன்றுக்கு ஈடாக இன்னொன்றை கூற முடியும். ஒரு பவுனுக்கு இவ்வளவு வெள்ளி ஈடென்று கூற முடியும். அம்பிகைக்கு அவளே ஈடு. ஆதலால் வேறு ஒன்றை ஈடாக கூற முடியாது. ஈடாக மற்றொரு பொருளை வைத்து நிற்கும் கருவியே துலாக்கோல் என்று பெயர் பெற்றது. அவளுக்கு சமமாக ஈடாக யாதும் இல்லை. பொதுவாக அம்மன் கோவில்களில் துலாபாரம் செலுத்தும் வழக்கமில்லை. தொடரும் நாமம் ஓம் நீல சிக்குராயை நமக என்பதாகும். கரிய கூந்தல் உடையவள். வாக்தேவிகள் தேவியின் நிர்குணமான வடிவமற்ற தன்மையை விவரிக்கின்றனர். அம்பிகையின் கொலுமண்டபத்தில் அவள் முன் நின்று இந்த சகஸ்ரநாமத்தை வாக்தேவிகள் எடுத்துக் கூறுகின்றனர். நிர்குண ஸ்வரூபத்தை வர்ணிக்கிறோம் என்பதையும் மறந்து விடுகின்றனர். ஏனெனில் எதிரே அமர்ந்திருக்கும் அம்பிகையின் திவ்யமங்கள வடிவத்தில் உள்ள அழகிய கரிய கூந்தலை வாக்தேவிகள் சற்றே நோக்குகின்றனர். அவ்வளவுதான். வாக்தேவிகள் தங்களையும் மறந்து தேவியின் கூந்தலை வர்ணித்து விடுகின்றனர். விஸ்வாமித்திரர் ராமனிடம் தாடகையின் கொடுமைகளை எடுத்துக் கூறுகிறார். அப்போது முன்னால் நிற்கும் ராமனின் வடிவழகில் மயங்குகிறார். முற்றும் துறந்த முனிவராகிய விஸ்வாமித்திரர் தாடகை பற்றிய வர்ணனையின் இடையில் அவர் ஆடவர் பெண்மையை அவாவும் தோளினாய் என்று தம்மை மறந்த நிலையில் ராமனை அழைக்கிறார். இது கம்பன் காட்டும் அழகிய காட்சியாகும். மறைந்திருந்து தன் மீது அம்பு எய்திய ராமனை வாலி கடுமையாகச் சாடுகிறான். கோவியல் தர்மம் உங்கள் குலத்து உதித்தோர்க்கெல்லாம் என்று தொடங்கியவன் ராமனின் வடிவழகில் தன்னை மறக்கிறான். ஓவியத்து எழுத ஒண்ணா உருவத்தாய் என்று ராமனின் அழகை வாலி குறிப்பிட்டு விடுகிறான். இதுவும் கம்பன் காட்டும் காட்சியாகும்.
ஒரு முறை ஆப்ரஹாம் லிங்கன் அமெரிக்க நாடாளுமன்றத்தில் உரையாற்றிக் கொண்டிருந்தார். சுருக்கெழுத்தாளர்கள் பலரும் இருந்தனர். எனினும் அவரது அன்றைய உரை அடுத்த நாள் செய்தித்தாள்களில் வெளியாகவில்லை. லிங்கனின் பேச்சில் சொக்கிப்போன சுருக்கெழுத்தாளர்கள் தங்கள் பணியை மறந்துவிட்டனர். அவர்கள் தங்களை இழந்த நிலையில் கடமையை மறந்தனர். அதனால் ஆப்ரஹாம் லிங்கனின் அந்த உரையை லிங்கன்ஸ் லாஸ்ட் ஸ்பீச் என்று சிறப்பித்து கூறுவர். மேற்கண்ட நிகழ்ச்சிகளைப் போலவே வாக்தேவிகளும் அம்பிகையின் அழகில் தங்களையும் மறந்து அருவ வர்ணனைக்கிடையில் கரிய கூந்தலை குறிப்பிட்டனர். பிச்சி மொய்த்த கண்ணங்கரிய குழல் என்பார் அபிராமி பட்டர். தொடரும் நாமம் ஓம் நிராபாயாயை நமக என்பதாகும். அபாயமற்றவள். தன்னை மீறி நிகழும் செயல்கள் அபாயமாகும். நீர், நெருப்பு, மின்சாரம் போன்றவைகளால் அபாயம் நிகழக்கூடும். அவ்வாறான அபாயங்கள் அம்பிகைக்கு இல்லை. சிவாய நம என்று சிந்தித்து இருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்று ஔவையார் குறிப்பிடுகிறார். அந்த சிவத்தோடு இணைந்திருக்கும் அம்பிகைக்கு ஏது அபாயம்? தொடரும் நாமம் ஓம் நிரத்யயாயை நமக என்பதாகும். வரம்பை மீறாது இருப்பவள். அத்தியம் என்றால் கட்டுக்கு அடங்காதிருப்பது என்று பொருள். தன்னால் ஏற்படுத்தப்பட்ட வரம்புகளுக்கு தானும் கட்டுப்பட்டவள் போலிருந்து உலகை அழகாக இயக்குகிறாள். இரவு, பகல், கல்பம், பிரளயம் முதலான வரம்புகள் அவளால் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. அவ்வரம்புகளை மீறாது அவற்றை நிகழ்த்தி வருவதால் அவளை நிர் அத்யயா என்றனர். தொடரும் நாமம் ஓம் துர்லபாயை நமக என்பதாகும். எளிதில் அடைய முடியாதவள். அவள் அருளால் அவள் தாழ் வணங்கி அவளது அருளை பெறலாம். ஆனால் நமது முயற்சியால் அடைவது கடினமாகும். பல பிறவிகளில் செய்த புண்ணியத்தால், பல பிறவிகளில் பல தெய்வங்களை வழிபட்ட புண்ணியத்தால் மட்டுமே அம்பிகை வழிபாடு வாய்க்கும் என்பார்கள். காணுதற்கு அந்நியள் அல்லாத கன்னி என்று அபிராமி பட்டர் கூறுகிறார். அதாவது அவள் காண்பதற்கு அருகில் இல்லாதவள் என்கிறார். தொடரும் நாமம் ஓம் துர்கமாயை நமக என்பதாகும். எளிதில் நெருங்க முடியாதவள். பக்தி நெறி, யோக நெறி போன்ற வழிகளின் மூலம் எளிதில் நெருங்க முடியாமல் இருப்பவள். இவள் தாய்தானே என்ற அலட்சிய பாவத்தால் குறுக்கு வழிகளில் அவளை நெருங்க முடியாது. ஒரு பெரிய மனிதரிடம் ஓர் உதவியை சாதித்து கொள்ள விரும்பும் பொழுது அவரிடம் நெருங்க முடியாது என்று கூறுவதுண்டு.
அதாவது பணம், சிபாரிசு போன்ற வழிகளில் அவரை நெருங்க முடியாது. அதுபோல் பேரரசியாகிய அம்பிகையை தீய நெஞ்சினர் குறுக்கு வழியில் நெருங்க முடியாது என்பதாகும். தொடரும் நாமம் ஓம் துர்காயை நமக என்பதாகும். துர்க்கையாக இருப்பவள் தேவியர் மூவரின் கூட்டு உருவம் எனப்படும் துர்கா தேவியின் வடிவில் இருப்பவள். துர்கமன் என்ற அரக்கன் வேதங்களை மறைத்தான். தேவர்கள் யாரும் தன்னை வெல்ல முடியாத வரங்களை பெற்றிருந்தான். அவனை அம்பிகை அழித்து வேதங்களை மீட்டுக் கொடுத்தாள். துர்கமனை அழித்ததால் அவள் துர்க்கை என்று பெயர் பெற்றாள். மகிஷன் தனக்கு ஒரு பெண்ணால் மட்டுமே மரணம் ஏற்பட வேண்டும் என்ற வரம் பெற்றிருந்தான். தன்னை ஒரு பெண்ணால் வெல்ல முடியாது என்பது அவனது தவறான கருத்தாகும். மூன்று தேவியரின் கூட்டு வடிவமாகத் தோன்றிய தேவியான துர்க்கை மகிஷனை வதைத்தாள். மகிடன் தலைமேல் அந்தரி என்றார் அபிராமி பட்டர். துர்க்கம் என்றால் அகழி என்று ஒரு பொருள். கோட்டைகளுக்குள் எதிரிகள் நுழைய முடியாமல் அகழி பாதுகாப்பாக இருக்கிறது. அகழியைப் போல் அரணாக இருந்து நம்மை காப்பதால் தேவியை துர்க்கை என்று அழைக்கிறோம். தமிழில் துர்க்கையை கொற்றவை என்றும் மகிடர் காய்ந்தாள் என்றும் குறிப்பிடுகின்றனர். மகிடனை அழித்தவளுக்கு மூலதுர்க்கை என்று பெயர். அவளே நவதுர்க்கை என ஒன்பது வடிவங்களிலும் திகழ்கிறாள். நவமி திதியன்று ஒன்பது வயதுடைய கன்னியை தேவியாக கருதி வழிபடுவது உண்டு. அப்படி வழிபடும் கன்னிக்கு துர்க்கை என்று பெயர். மகாராஷ்டிர மாநிலத்தில் பீமா நதிக்கரையில் சந்ததி என்ற திருத்தலம் உள்ளது. அங்கு எழுந்தருளியிருக்கும் தேவியின் பெயர் துர்க்கை என்பதாகும். விஜயவாடாவில் உள்ள கனகதுர்க்கை மிகவும் புகழ் பெற்றவள். வெற்றி பெற வேண்டி பேரரசர்களும், துயர் தீர்க்க வேண்டி தேவர்களும், பற்றற்ற துறவு மனத்தை அருள வேண்டி யோகியர்களும் துர்க்கையை வழிபடுகின்றனர். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு அதிதேவதை உண்டு. அந்த வகையில் ராகு கிரகத்துக்கு அதிதேவதை துர்க்கையாவாள். செவ்வாய் மற்றும் ராகு தோஷங்கள் நீங்கவும் தடைப்பட்ட திருமணங்கள் நிறைவேறவும் துர்க்கையை வழிபடுகின்றனர். குடந்தையில் ராகுகால துர்க்கை கோவில் ஒன்று உள்ளது. தொடரும் நாமம் ஓம் துக்கஹந்திரியை நமக என்பதாகும். துயரத்தை போக்குபவள், மூன்று வகையான இடர்களையும் களைபவள். தன்னால் தனக்கு விளையும் துன்பம் ஆத்தியாத்மிகம் எனப்படும்.
தெய்வாதீனமாக ஏற்படும் துன்பங்கள் ஆதி தெய்வீகம் எனப்படும். விபத்து முதலானவை அதில் அடங்கும். காற்று, தண்ணீர், நெருப்பு போன்ற பூதங்களால் ஏற்படும் துன்பங்கள் ஆதி பௌத்திகம் எனப்படும். என் அல்லலெல்லாம் தீர்க்கும் திரிபுரையாள் என்று அபிராமி அந்தாதி இந்த நாமத்தின் கருத்தை மிகச் சுருக்கமாகவும் அழகாகவும் உரைக்கிறது. நிறைவாக வரும் நாமம் ஓம் சுகப்பிரதாயை நமக என்பதாகும். சுகத்தை தருபவள், இன்பத்தை அளிப்பவள். இவ்வுலக இன்பத்தை வேண்டி வழிபடுபவர்களுக்கு அதனை அருள்கிறாள். மோட்ச சுகம் என்னும் வீட்டின்பத்தை வேண்டுபவர்களுக்கு அதனை கொடுக்கிறாள். பதினாறு பேரும் தந்தருளி நீ சுகானந்த வாழ்வளிப்பாய் என்று அபிராமி எம்மை பதிகம் வேண்டுகிறது. பொருள் முடிக்கும் போகமாய் நின்று அவளே உயிர்களுக்கு சுகத்தை அளிக்கிறாள் என்று அபிராமி அந்தாதியும் கூறுகிறது. வேண்டுவோர் வேட்கையாய் வேட்பாராய் வேட்பாருக்கு ஈண்டு பொருளாய் அதனை ஈட்டுவதாய் நிற்கும் காண்பார்த்தம் காட்சியாய் காண்பாராய் காண்பொருளாய் மண்பார்ந்திருக்கும் வகுத்துரைக்க ஒண்ணாதே. எல்லாம் தானாகி இருந்திடினும் அஃது அறிய வல்லார் சிலரென்பர் வாய்மையெல்லாம் கண்டவர். மற்றிதனைக் கண்டார் மலமற்றார் துன்பமற்றார் பற்றிதனைக் கண்டார் பயன் அனைத்தும் கண்டாரே என்னும் மகாகவி பாரதியாரின் பரசிவ வெள்ளத்தை பாடி இன்றைய நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். நாளையும் அம்பிகையின் பெருமையை போற்றும் நாமங்களை நாம் இன்பமாய் எண்ணித் துய்ப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் நூற்றி எண்பத்தி நான்காவது நாமம் தொடங்கி நூற்றி தொண்ணூத்தி இரண்டாவது நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.